ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பைனாப்பிள் கேசரி ஹல்வா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். கூடவே திராட்சையும் முந்திரியும் சேர்த்து வதக்கி எடுத்துக்கலாம். லைட்டாக வறுப்பட்டதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு அதே பேனில் லைட்டாக நெய் இருக்கும் இல்லையா, அதுலேயே நான் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன் பைனாப்பிள் ஆட் பண்ணி இந்த மாதிரி சாட்டன் பண்ணிக்கிறேன். நெய்லேயே ஒரு 2 to 3 minutes வதக்கி விட்டுக்கோங்க. கூடவே ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு, ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு லைட்டாக கொதி வர ஸ்டேஜில் வேறு ஒரு பாத்திரம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போது அந்த பாத்திரத்தில் இருக்கிற பைனாப்பிள் வெந்து வரட்டும். நெக்ஸ்ட்டு அதே பேனில் லைட்டாக தண்ணி எடுத்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மறுபடியும் நெய் சேர்த்துருக்கேன். இந்த மெஷர்மெண்ட் கப்பை நான் 3/4 கப் அளவுக்கு ரவையை சேர்த்துட்டு நெய்லேயே நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ரவை நல்லா வறுபட்டு வந்ததும் சிம் மோடில் வச்சுருங்க. இப்போது 50% பைனாப்பிள் வெந்திருக்கும். அதையும் எடுத்துட்டு ரவை கூடவே ஆட் பண்ணிக்கோங்க. தேவை அப்படின்னா சைடில் தண்ணியும் சேர்த்துக்கலாம். நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மில்க் ஆட் பண்ணால் கூட இது நல்லா டேஸ்டியாக இருக்கும். நான் இங்கே வாட்டர் தான் ஆட் பண்ணியிருக்கேன். கூடவே 2 கப் அளவுக்கு சுகர் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் சுகர் எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. நான் இதில் ஃபுட் கலர் எதுவும் நான் சேர்க்கலை. ஃபைனலாக வதக்கி வச்சுருக்கிற திராட்சையும் முந்திரியும் சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். பைனாப்பிள் ஹல்வா ரெடி. இது மாதிரி நீங்கள் ரெசிபி தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.